வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய அரசியல், பொருளாதார மற்றும் குற்ற பின்னணிகளை அலசுகின்ற ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பாக இது இருக்க போகின்றது. நேர்களே, இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற நேர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக ஏராளமான உங்களுக்கு பயனுள்ள, குறிப்பாக புகலிட கோரிக்கையாளர்கள் பலருக்கும் பயனுள்ள முக்கியமான பல தகவல்களை ஒருங்கிணைத்ததாக வர இருக்கின்றது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவுடனான கனடாவின் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் ஒரு தீவிரமான கட்டத்தில் இருப்பதாக பிரதமர் மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒரு புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டியுள்ள நிலையிலே கனடாவின் நிலைமை உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. கனடாவிற்கு சாதகமான ஒரு நல்ல ஒப்பந்தத்தில் மட்டுமே கையெழுத்திடப் போவதாக கார்னி ஏற்கனவே உறுதியளித்திருக்கின்றார். ஜனாதிபதி ட்ரம்ப் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் திகதிக்குள் கனடா ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தவறினால் 35% வரி விதிக்கப்படும் என்று அச்சுறுத்தி இருக்கின்றார். ஆனாலும் கனடாவுடனான பேச்சுவார்த்தையை தற்போது தனக்கு முன்னுரிமையான ஒன்று இல்லை என்று அவர் கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான அமெரிக்காவின் ஒப்பந்தம் பெரும்பாலான ஐரோப்பிய பொருட்கள் மீது 15% வரியை விதிக்கிறது. இதுபோன்ற ஒரு கட்டண அமைப்பு கனடாவிற்கு ஒரு வெற்றியாக இருக்காது என்று கனேடிய சுயாதீன வர்த்தக கூட்டமைப்பு, அதாவது CFIB தலைவர் டான் கெய்லி தெரிவித்திருக்கின்றார். கனடாவின் தற்போதைய பதிலடி வரிகள் கூட சிறு வணிகங்களை முடக்குவதாகவும் அவர் கவலை தெரிவித்திருக்கின்றார். பெரும்பாலான பொருட்கள் மீதான கட்டணமில்லா வர்த்தக பாதுகாப்பை தக்க வைப்பதே கனேடிய வர்த்தக தலைவர்களின் முக்கிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. எஃகு, அலுமினியம் மற்றும் தாமிரம் போன்ற முக்கிய கனிம துறைகள் மீதான அமெரிக்காவின் வரிகள் கனடிய பொருளாதாரத்தை ஏற்கனவே பாதித்து வருகின்ற நிலையிலே இந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பேச்சுவார்த்தைகள் சிக்கலாக இருந்தாலும் ஒரு சாத்தியமான உடன்படிக்கைக்கான வழி இருப்பதாக பிரதமர் கார்னே நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அதை நாம் அடைய வேண்டும், அதற்கு மிகவும் போராட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதேவேளை நேர்களே, கனடாவிலே புகலிட கோரிக்கையாளர்களுக்கு பெரும் ஏமாற்றம் கொடுக்கின்ற ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. புகலிட கோரிக்கையாளர்களுக்கு விரைந்து வேலை அனுமதி வழங்குகின்ற தன்னுடைய திட்டத்திலிருந்து பின்வாங்கி இருக்கின்றார் ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட். ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு மாகாணமே நேரடியாக வேலை அனுமதிகளை வழங்கும் தன்னுடைய திட்டத்திலிருந்து திடீரென்று பின்வாங்கி இருக்கின்றார். கடந்த வாரம் நடந்த மாகாண முதல்வர்கள் மாநாட்டிலே இந்த திட்டத்தை அவர் ஆக்ரோஷமாக முன்மொழிந்திருந்தார். மத்திய அரசினுடைய செயலாக்கத்தில் ஏற்படுகின்ற தாமதங்கள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை ஹோட்டல்களில் தங்க வைப்பதால் ஏற்படும் பெரும் செலவுகளால் விரக்தியடைந்து இந்த முடிவை எடுத்ததாக அவர் அப்போது கூறியிருந்தார். ஆனால் ஒரு மாகாணம் எவ்வாறு சட்டபூர்வமாக மத்திய அரசின் அதிகார வரம்பை மீறி குடியேற்ற அனுமதிகளை வழங்க முடியும் என்று பல சட்ட ரீதியான கேள்விகள் எழுந்தது. அரசியலமைப்பின் 95வது பிரிவின் கீழ் மாகாணங்களுக்கு சில அதிகாரங்கள் இருந்தாலும் இந்த திட்டத்தை செயற்படுத்துவதில் நடைமுறை சிக்கல்கள் இருப்பது அதன் பின்னர் தான் டக்ஃபோர்ட் தரப்புக்கு தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக அவருடைய அலுவலகத்தில் இருந்தவர்களே அதை செய்ய முடியாமல் திணறினார்கள். இதைத் தொடர்ந்து நாங்கள் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளவில்லை என்று டக்ஃபோர்ட் கடந்த திங்களன்று ஒப்புக்கொண்டார். இருப்பினும் புகலிட கோரிக்கையாளர்களின் விண்ணப்பங்களை மத்திய அரசு விரைவுபடுத்தி பரிசீலிக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். அவர்களுக்கான தங்குமிடம், சுகாதாரம் மற்றும் கல்வி செலவுகளுக்கு பெடரல் கவர்மெண்ட் தொடர்ந்து நிதியுதவி வழங்க வேண்டும் என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். ஒன்டாரியோவின் தொழிலாளர் அமைச்சர் டேவிட் பிச்னி தெரிவிக்கையிலே கியூபெக்கை போல ஒன்டாரியோவுக்கும் குடியேற்றத்திலே அதிக சுயாட்சி தேவை என்று வாதிட்டார். தன்னுடைய எட்டோபிகோ நார்த் தொகுதியிலே இருக்கின்ற கோட்டல்களில் சிலர் 2 ஆண்டுகளாக வேலை அனுமதிகளுக்காக காத்திருப்பதாக டக்ஃபோர்ட் ஏற்கனவே சுட்டிக்காட்டியும் இருந்தார். இந்த திடீர் பின்வாங்கல் பெரும் எதிர்பார்ப்புகளின் மத்தியில் காத்திருந்த எதிரிகளுக்கு பெரும் மாற்றமாக மாறியிருக்கின்றது. மேலும் மாகாண மற்றும் மத்திய அரசுகளுக்கு இடையிலான அதிகார பகிர்வு குறித்த விவாதத்தை மீண்டும் எழுப்பியிருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, கனடாவிலே மிக முக்கியமான மருந்து ஒன்றிற்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. கனடா முழுவதும் பெர்கோசெட் மற்றும் டைனோல் 3S போன்ற வலி நிவாரண மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக ஹெல்த் கனடா அறிவித்திருக்கின்றது. இந்த தட்டுப்பாடு கோடை காலம் முழுவதும் நோயாளிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு முக்கியமான மருந்து சப்ளையரை பாதித்திருக்கின்ற உற்பத்தி பிரச்சனைகளே இந்த தட்டுப்பாட்டிற்கு அடிப்படை காரணம் என்று கனேடிய மருந்தாளுநர்கள் சங்கம், அதாவது CPA தெரிவித்திருக்கின்றது. ஒரு உற்பத்தியாளரினுடைய விநியோகம் குறைந்ததால் மற்ற உற்பத்தியாளர்கள் மீது அழுத்தம் அதிகரித்து நாடு தழுவிய விநியோக சங்கிலியிலே சவால்கள் ஏற்பட்டிருக்கின்றது என்றும் இந்த தட்டுப்பாடு ஆகஸ்ட் மாதம் வரை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மருந்து தட்டுப்பாட்டால் இரண்டு வகையான நோயாளிகள் மிக முக்கியமாக பாதிக்கப்படுகிறார்கள். முதலாவதாக பல் அறுவை சிகிச்சை போன்ற கடுமையான வலியை அனுபவிப்பவர்கள். இவர்களுக்கு மாற்று மருந்துகள் இருப்பதால் சுகாதார குழுவுடன் இணைந்து வலியை நிர்வகிக்க அவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இரண்டாவதாக ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நாட்பட்ட வலி உள்ளவர்கள். இவர்கள் திடீரென்று மருந்துகளை நிறுத்துவது அவர்களுடைய உடல்நிலையை பாதிக்கும் என்பதால் மருத்துவர்களினுடைய ஆலோசனையின் பேரில் மெதுவாக அவர்கள் ஏற்கனவே பாவித்துக் கொண்டிருக்கின்ற மருந்தின் அளவை குறைக்கலாம் அல்லது பாதுகாப்பான மாற்று மருந்துக்கு மாறலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நோயாளிகள் பீதியடைய வேண்டாம் என்றும் தங்களுடைய மருந்தாளர்களிடம் பேசி மாற்று மருந்து வழிகளை ஆராய வேண்டும் என்றும் நிபுணர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் மருந்திற்கான ரீஃபில் தேவைப்பட்டால் கடைசி நிமிடம் வரை காத்திருக்காமல் முன்கூட்டியே திட்டமிடுவது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உரிமம் பெறாத விற்பனையாளர்களிடமிருந்து மருந்துகளை வாங்குவது ஆபத்தானது என்றும் ஹெல்த் கனடா எச்சரித்திருக்கின்றது. நேயர்களே, அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் டொரண்டோ மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலே குற்றச் சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக விபத்துக்கள் முதல் ஆயுத கடத்தல்கள் வரை பல சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவற்றினுடைய பின்னணிகளை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். டொரண்டோவின் டவுன் டவுன் பகுதியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஹிட் அண்ட் ரன் சம்பவம் ஒன்று, அதாவது மோதி விட்டு வாகனத்திலே நிற்காமல் செல்லுகின்ற சம்பவம் ஒன்றிலே சம்பவத்தில் 82 வயதான மூதாட்டி ஒருவர் படுகாயமடைந்து உயிருக்கு போராடி வருகிறார். ஒரு வெள்ளை நிற வேனினுடைய ஓட்டுநர் ஒருவர் டிரைவேயை கடக்க முயன்ற மூதாட்டி மீது மோதிவிட்டு தப்பிச் சென்றிருப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக தீவிர விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கின்ற போலீசார் பொதுமக்களினுடைய உதவியையும் கோரியிருக்கிறார்கள். குறிப்பாக டேஷ்கேம் ஃபுட்டேஜஸினுடைய தரவுகள் இருந்தால் அவற்றை வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கிறார்கள். இதேவேளை கனடா அமெரிக்கா எல்லையிலே சட்டவிரோத ஆயுத கடத்தல் முயற்சிகள் முறியடிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த 3 நாட்களில் மட்டும் தெற்கு ஒன்டாரியோவில் இருக்கின்ற எல்லை நுழைவாயில்களில் அமெரிக்க குடிமக்களிடமிருந்து 12 துப்பாக்கிகள், 18 மேகசின்கள் மற்றும் 254 தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக கனேடிய எல்லை சேவைகள் நிறுவனம் CBSA தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்பட்டு அமெரிக்காவிற்கு திரும்ப அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மார்க்கம் பகுதியிலே 62 வயதான மருத்துவர் ஒருவர் மீது 2 பாலியல் வன்கொடுமை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மருத்துவமனைக்கு சென்ற ஒரு நோயாளி தன்னிடம் மருத்துவர் பாலியல் ரீதியாக முறைகேடாக நடந்து கொண்டதாக புகார் அளித்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அந்த மருத்துவரால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் இருக்கலாம் என்று காவல்துறை நம்புகிற நிலையிலே மேலதிக விசாரணைகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். இதேவேளை நேயர்களே, மிசிசாகாவிலே ப்ரொஜெக்ட் பெங்கால் என்கின்ற பெயரிலே பெரும் போதை கும்பலின் மோசடி நடவடிக்கை முடக்கப்பட்டிருக்கின்றது. கடைகளிலிருந்து குழந்தைகளுக்கான பால்மாக்கள் போன்ற பொருட்களை திருடி அவற்றை போதைப் பொருட்களுக்காக எக்ஸ்சேஞ்ச் செய்து கொண்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்த 11 பேரை பீல் பிராந்திய காவல்துறை கைது செய்திருக்கின்றது. அவர்களிடமிருந்து $30,000 மதிப்புடைய திருட்டு பொருட்கள், போதைப் பொருட்கள் மற்றும் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதேவேளை விசித்திரமான ஒரு திருடன் ஒருவன் சிக்கியிருக்கின்றான். நேர்களே, டொரண்டோவிலே தீ விபத்துகளின் போது உயிர்காப்பானாக செயற்படுகின்ற அந்த தீயணைப்பு கருவிகளை திருடி ஆன்லைனிலே விற்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆன் போஸ்டர் எனப்படுகின்ற 42 வயதுடைய நபர் பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு அத்தியாவசியமான 80க்கும் மேற்பட்ட தீயணைப்பு கருவிகளை பொது இடங்களில் இருந்து திருடிய குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். குறிப்பாக டொரண்டோ சமூக வீட்டு வசதி கழகத்திற்கு சொந்தமான பல குடியிருப்பு கட்டடங்களிலிருந்து, அதாவது TCHயிலிருந்து அதிகமான திருட்டுகளை இந்த குறிப்பிட்ட நபர் அரங்கேற்றியிருக்கின்றார். குறிப்பாக இதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் பணம் சம்பாதிப்பது மட்டும்தான் போஸ்டரினுடைய நோக்கமாக இருந்திருக்கின்றது. திருடப்பட்ட தீயணைப்பு கருவிகளை அவர் Facebook market place போன்ற ஆன்லைன் தளங்களிலே விளம்பரப்படுத்தி விற்று வந்திருக்கின்றார். கடந்த 2 ஆண்டுகளிலே எடோபிகோ மற்றும் நோர்த் யோர்க் பகுதிகளிலே இருக்கின்ற 4 வெவ்வேறு TCHC கட்டடங்களில் அவர் தொடர்ச்சியாக திருடியிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே ஒரே கட்டடத்திலிருந்து மட்டும் $6,600 மதிப்புடைய 22 தீயணைப்பு கருவிகளை அவர் திருடிச் சென்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர் திருட்டுகளால் உஷாரான டொரண்டோ காவல்துறையின் முக்கிய குற்றப்பிரிவு ஒரு ரகசிய நடவடிக்கை, அதாவது ஸ்டிங் ஆபரேஷனை மேற்கொண்டது. ஒரு போலீஸ் அதிகாரி வாடிக்கையாளர் போல நடித்து போஸ்டரை தொடர்பு கொண்டு தீயணைப்பு கருவிகளை வாங்க ஏற்பாடு செய்தார். ஜார்க்கெட் மாலில் நடந்த சந்திப்பின் போது போஸ்டர் தனது காரில் இருந்த தீயணைப்பு கருவிகளை எடுத்துக் கொடுத்த போது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டார். மேலும் அவருடைய காரில் இருந்து பல தீயணைப்பு கருவிகளும் அவற்றின் பராமரிப்பு அட்டைகளும் கைப்பற்றப்பட்டது. போஸ்டர் மீது திருட்டு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் உள்ளிட்ட 7 குற்றச்சாட்டுகள் தற்போது சுமத்தப்பட்டிருக்கின்றது. அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்ற நிலையிலே வரும் இலையுதிர் காலத்திலே அவருக்கு தண்டனை வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் மேலதிகமாக ஏராளமான செய்திகள் இருக்கின்றது நேயர்களே. இதிலே தெரிவித்து தெரிவிக்காத செய்திகள் என்று சொல்லி ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. சேனலுக்குள்ளே சென்று அவற்றை பாருங்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். மீண்டும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். நன்றி.